அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. நோம்புன்னு வந்துட்டாலே எல்லார் வீட்லேயும் இஃப்தார் டைமில் நோன்பு கஞ்சி கண்டிப்பாகவே இருக்கும். பள்ளிவாசலில் கிடைக்கிற அதே டேஸ்ட்லேயே நோன்பு கஞ்சி ரொம்பவே ஈஸியாக வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் முக்கால் கப் அளவுக்கு ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அது கூடவே எந்த கப்பால் மெஷர் பண்ணமோ அதிலேயே கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஒரு குக்கரை ஹீட் பண்ணிவிட்டு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகணுன்ட்டு அவசியம் இல்லை. இது கூட ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டிலேயே ரொம்ப டேஸ்டியான கஞ்சி ரெடி பண்ணிடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருங்க. இப்போ பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு ஒரு பழுத்த தக்காளியை ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மல்லி இலை, புதினா கொஞ்சம் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். நோன்பு திறக்கிறப்ப ஒரு கப் சாப்பிட்டாலும் நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறம் பாதி அளவுக்கு கேரட் சேர்த்துருக்கேன். அது கூட ரெண்டு பீஸ் அளவுக்கு மட்டனை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு மட்டன் பிடிக்கலைன்னா மட்டன் சேர்க்காம கூட செஞ்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு அப்படியே விட்டுடலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் எந்த கப்பால் ரைஸ் எடுத்தீங்களோ அதே கப்பால் நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நாலு கப் அளவுக்கு தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க அரிசி பருப்பு எல்லாத்தையும் அதில் சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ ஊற வச்ச அரிசியை அதில் சேர்த்துருங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசி பருப்பெல்லாம் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை ஒரு நாலு விசில் வர வரை வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா குழைவாக வெந்து வந்துடும். இந்த டைமில் நல்லா ஒரு கரண்டியை வச்சு மசிச்சு விட்டுக்கோங்க. உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டாலும் சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா மசிச்சு விட்டதுக்கப்புறம் பாதி அளவுக்கு தேங்காய் மூடியை நல்லா திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ரொம்பவும் தண்ணி ஊற்றி தேங்காய் பால் அரைக்காதீங்க, நல்லா திக்காக இருக்கட்டும். தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கஞ்சி எப்போவுமே நேரம் ஆக ஆக ரொம்ப கெட்டியாயிடும். அதனால திரும்பவும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மேலே கொஞ்சமாக மல்லி இலை தூவி விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான நோம்பு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.